வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூலை 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் ரிஷபம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். ரிஷபம் ராசியில் மூன்று நட்சத்திரங்களின் விதையின் முளைப்பு போல் தனித்துவமான ஆற்றல்கள் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுகின்றன. கிருத்திகா நட்சத்திரம் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் நிலை பெற்று அக்னி தேவதையின் சக்தியால் உங்கள் உள்ளார்ந்த வலிமையை வெளிப்படுத்துகிறது. இந்த பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தூய்மையான நோக்கங்களுடன் செயல்படும் மனப்பாங்கும் உறுதியும் வெளிப்படுகிறது. ஜூலை மாதத்தில் இந்த நட்சத்திர ஆற்றல் சுக்கிர பகவானின் முதல் வீட்டு நிலையுடன் இணைந்து தலைமைத்துவ குணங்களை மேம்படுத்துகிறது. ரோகிணி நட்சத்திரம் சந்திர பகவானுக்கு பிரியமானதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் ரிஷபம் ராசிக்குள் அடங்கியவை. அதனால் அழகு, கலை மற்றும் இனிமையான உறவுகள் போன்ற தருணங்களை வளர்க்கும் ஆற்றல் இதில் காணப்படுகிறது. குரு பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை ரோகிணி நட்சத்திரத்துடன் இணையும் போது குடும்ப வாழ்க்கையில் அறிவான முடிவுகளை எடுக்கும் திறன் மேம்படுகிறது. மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தின் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்கள் ரிஷபம் ராசிக்குள் அடங்கியவை. இவை தேடுதல் மற்றும் ஆராய்ச்சியை ஊக்குவிக்கும் தன்மை கொண்டவை. இந்த நட்சத்திர ஆற்றல் புதிய அறிவை பெறும் ஆர்வத்தை ஊக்குவிக்கிறது. மூன்றாம் வீட்டில் புதன் பகவானின் நிலை இணைந்து செயல்படுவதால் ஆன்மீக தேடலுக்கான புதிய திசைகள் திறக்கப்படுகின்றன. இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் ஜூலை 2025 மாதத்தில் கிரகங்களின் பயணங்கள் சூரிய உதயத்தின் போல் உங்கள் வாழ்க்கையில் ஒளி மற்றும் தெளிவை ஏற்படுத்துகின்றன. சுக்கிர பகவானின் சிறப்பான நிலை இந்த மாதத்தின் மிக முக்கியமான அம்சமாகும். ஜூலை 1ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் தனது சொந்த ராசியான ரிஷபத்தில் முதல் வீட்டில் நிலை பெற்று அசாதாரண ஆதரவை வழங்குகிறார். இது தனிப்பட்ட ஈர்ப்பு, நன்மை மற்றும் ஆளுமை வளர்ச்சிக்கு மிகச்சிறந்த காலம்.
ஜூலை 27ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை சுக்கிர பகவான் இரண்டாம் வீட்டிற்கு நகர்ந்து செல்வம் மற்றும் குடும்ப நன்மைகளை வழங்குகிறார். குரு பகவானின் நிலையான ஆதரவு முழு மாதமும் இரண்டாம் வீட்டில் மிதுனத்தில் நிலை பெற்று செல்வம், குடும்பம் மற்றும் அறிவு வளர்ச்சிக்கு தொடர்ச்சியான ஆதரவை வழங்குகிறார். இந்த நிலை பண விஷயங்களில் ஞானமான முடிவுகள் எடுக்க உதவுகிறது. குரு பகவான் தம் அருளால் பாரம்பரிய முறைகளை மதித்து செயல்படுவோரை ஆசீர்வதிக்கிறார். சூரிய பகவானின் பயணம் மாதத்தின் தொடக்கத்தில் இரண்டாம் வீட்டில் மிதுனத்திலும், ஜூலை 17ஆம் தேதி முதல் மூன்றாம் வீட்டில் கடகத்திலும் பயணித்து தொடர்பாடல் மற்றும் உறவுகளில் ஆற்றல் வழங்குகிறார். இந்த நகர்வு நல்ல காலத்தின் அறிகுறியாக அமைகிறது. புதன் பகவான் ஜூலை மாதம் முழுவதும் மூன்றாம் வீட்டில் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை 18ஆம் தேதி முதல் அவர் வக்ர நிலையிலும் சஞ்சரிப்பதால் தகவல் பரிமாற்றம், தொடர்புகள் மற்றும் திட்டமிடலில் மீளாய்வு தேவைப்படும். வக்ர புதன் பழைய முயற்சிகளை சீராய்ந்து தூய்மையான சிந்தனை மற்றும் தீர்மானத்திற்கான நிலையை உருவாக்குகிறார். செவ்வாய் பகவானின் ஆற்றல் மாற்றம் ஜூலை 1ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை நான்காம் வீட்டில் சிம்மத்திலும், ஜூலை 29ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை ஐந்தாம் வீட்டில் கன்னியில் நிலை பெற்று வீடு மற்றும் படைப்பு துறைகளில் புதிய ஆற்றலை வழங்குகிறார். இந்த நகர்வு பலனளிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் ஜூலை மாதம் முழுவதும் மீன ராசியில் 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். ஜூலை 13ஆம் தேதி முதல் அவர் வக்ர நிலையில் சஞ்சரிக்கத் தொடங்குவதால் நீண்டகால இலக்குகள், நட்புறவுகள் மற்றும் சமூக ஒத்துழைப்புகளில் பொறுமையும் மறுபரிசீலனையும் தேவைப்படும். வக்ர சனி உள்நோக்க பரிசீலனையின் மூலம் கர்ம பாடங்களை ஆழமாக புரிய வைக்கும் சூழ்நிலையை உருவாக்குகிறார். இந்த கிரக அமைப்பில் தொழில் வாழ்க்கையின் சாதகமான நேரங்களை பார்ப்போம். ராகு பகவானின் 10ஆம் வீட்டு நிலை இந்த மாதத்தின் தொழில் துறைக்கான முக்கிய அம்சமாகும். ராகு பகவான் 10ஆம் வீட்டில் கும்பத்தில் நிலை பெற்று தொழில் மற்றும் புகழ் துறைகளில் புதுமையான அணுகுமுறைகளை ஊக்குவிக்கிறார். இந்த நிலை வித்தியாசமான வாய்ப்புகள் மற்றும் நவீன தொழில்நுட்ப துறைகளில் திறனின் வெளிப்பாட்டை வழங்குகிறது. சுக்கிர பகவானின் முதல் வீட்டு ஆற்றல் தொழில்முறை உறவுகளில் நம்பிக்கையும் வெற்றியின் வாய்ப்புகளும் அதிகரிக்கின்றன. மாதத்தின் முதல் 3 வாரங்களில் இந்த ஆற்றல் உச்சமாக இருக்கும். சுக்கிர பகவான் தம் கருணையால் தொழில் கூட்டாண்மைகள் மற்றும் புதிய திட்டங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையை உருவாக்குகிறார். குரு பகவானின் பண்டித ஆற்றல் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் தொழில் துறையில் அறிவும் அனுபவமும் மதிக்கப்படும் சூழ்நிலை உருவாகிறது.
இந்த நிலை ஆலோசனை துறைகள், கல்வி மற்றும் பண்பாட்டு விஷயங்களில் சிறந்த பலன்களை வழங்குகிறது. குரு பகவான் நீதியான வழிகளில் செயல்படுவோருக்கு நீண்டகால வெற்றியை அளிக்கிறார். மூன்றாம் வீட்டில் புதன் வக்ரம் தொடர்பாடல் முறைகள் மற்றும் ஒப்பந்தங்களில் கூடுதல் கவனம் தேவைப்படுத்துகிறது. ஜூலை 18ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை எழுத்து வேலைகள், மின்னஞ்சல்கள் மற்றும் தொழில்நுட்ப விஷயங்களில் இருமுறை சரிபார்ப்பது நல்லது. இது கவனக்குறைவால் ஏற்படும் பிரச்சினைகளை தவிர்க்க உதவுகிறது. செவ்வாய் பகவானின் இரண்டு கட்ட ஆற்றல் நான்காம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டிற்கு மாறுவது வீட்டிலிருந்து பணிபுரியும் வாய்ப்புகளை முதலில் வழங்கி பின்னர் படைப்பாற்றல் மற்றும் புதுமையான திட்டங்களுக்கு ஆற்றல் அளிக்கிறது. இந்த மாற்றம் மாத இறுதியில் நல்ல பலன்களை தரும். தொழில் திட்டமிடலுக்கான நேரம் ஜூலை 1ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை புதிய திட்டங்களை ஆரம்பிக்கும் நல்ல காலமாகும். இரண்டாம் பாதியில் புதன் வக்ரம் காரணமாக முந்தைய பணிகளை மறுபரிசீலனை செய்வதும் தொழில்நுட்ப மேம்பாடுகளை மேற்கொள்வதும் பலன் தரும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். குரு மற்றும் சுக்கிர பகவான்களின் இரண்டாம் வீட்டு ஆற்றல் இந்த மாதத்தின் பொருளாதார அம்சத்திற்கான மையமாகும். குரு பகவான் முழு மாதமும் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்று நிலையான வருமானம் மற்றும் செல்வ வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறார். சுக்கிர பகவான் மாத இறுதியில் இரண்டாம் வீட்டிற்கு நகர்ந்து வரும்போது இரு கிரகங்களின் கூட்டு ஆற்றல் மிக உகந்த பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குகிறது. முதல் வீட்டில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கின்றதால் ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள் மற்றும் கலை சார்ந்த வாங்குதல்களில் செலவுகள் அதிகரிக்கலாம். இந்த செலவுகள் தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கும் தனிப்பட்ட மேம்பாட்டிற்கும் ஆதரவாக அமையும். சுக்கிர பகவான் அழகு, இசை மற்றும் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த துறைகளில் முதலீடுகளுக்கான சாதகமான நேரத்தை வழங்குகிறார். நான்காம் வீட்டில் செவ்வாய் பகவான் வீடு மற்றும் சொத்து விஷயங்களில் முதலீடுகளுக்கு ஊக்கமளிக்கிறார். புதிய வீடு வாங்குதல், அலங்காரம் மற்றும் மேம்பாட்டு பணிகளுக்கு இந்த காலம் அருமையான வாய்ப்பை வழங்குகிறது. செவ்வாய் பகவான் தம் ஆற்றலால் ரியல் எஸ்டேட் முதலீடுகளில் நல்ல பலன்களை அளிக்கிறார். 11ஆம் வீட்டில் சனி வக்ரம் நீண்டகால சேமிப்பு மற்றும் முதலீட்டு திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும். இது அவசரப்பட்டு பணத்தை பெருமளவில் முதலீடு செய்வதை தவிர்த்து பொறுமையுடன் திட்டமிட்ட முறையில் நிதி நிர்வாகம் செய்ய வழிகாட்டுகிறது.
வக்ர சனி நீண்டகால நன்மைகளுக்கு பொறுமையான அணுகுமுறையை கற்றுக் கொடுக்கிறார். உடல்நல ஆற்றல் மற்றும் ஆரோக்கியம் பற்றிய பகுதிக்கு அடுத்த கட்டமாக ஆராயலாம். முதல் வீட்டில் சுக்கிர பகவான் இருப்பதால் உடலழகு மற்றும் ஆரோக்கியம் மேம்படும் வாய்ப்பு ஏற்படும். அழகு நிலையங்கள் மற்றும் உடல் பராமரிப்பு முறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் இனிப்பும் சுவையும் நிறைந்த உணவுகளுக்கான விருப்பத்தை அதிகரிக்கிறார். எனினும் உடல் நலம் நிலைத்திருக்க சரிவிகிதமான உணவு முறையை பின்பற்றுவது நல்லது. மூன்றாம் வீட்டில் புதன் பகவான் மன ஆரோக்கியம் மற்றும் நரம்பு மண்டல நலனை மேம்படுத்துகிறார். வாசிப்பு, எழுதுதல் மற்றும் மன உழைப்பு தேவைப்படும் பணிகள் மூளையின் ஆரோக்கியத்திற்கு உதவுகின்றன. புதன் வக்ரம் தியானம் மற்றும் உள்முக சிந்தனைக்கு தகுந்த காலமாக அமைகிறது. நான்காம் வீட்டில் கேது பகவான் ஆன்மீக பயிற்சிகளில் ஆர்வத்தை அதிகரிக்கிறார். யோகா, தியானம் மற்றும் மன அமைதிக்கான பயிற்சிகளில் ஈடுபடுவது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு பெரும் பலன் தரும். கேது பகவான் வீட்டில் அமைதியான சூழ்நிலையை உருவாக்கி குடும்ப நலனுக்கு வழிவகுக்கிறார். நெல்லின் முதிர்ச்சி போல் இந்த மாதத்தின் கிரக அமைப்புகள் படிப்படியான வளர்ச்சியை குறிக்கின்றன. பொறுமையுடன் நல்ல நேரத்திற்காக காத்திருந்து சரியான தருணத்தில் செயல்படுவோர் சிறந்த பலன்களை அடைவார்கள். இந்த அடிப்படையான பகுப்பாய்வுகள் அடுத்து வரும் விளக்கங்களுக்கு வலுவான அடித்தளமாக அமையும். முந்தைய பகுப்பாய்வில் கண்டபடி சுக்கிர பகவானின் முதல் வீட்டு நிலை இந்த மாதம் உங்கள் தனிப்பட்ட ஈர்ப்பை உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. இந்த அடித்தளத்தில் உறவுகளின் சிறந்த அம்சங்களை ஆராய்வோம். ஜூலை 1ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் உங்கள் ஆளுமையில் நிலை பெற்றிருப்பதால் காதல் உறவுகளிலும் திருமண வாழ்க்கையிலும் அசாதாரண இனிமை நிலவும். உங்கள் வார்த்தைகளில் தேனின் இனிமை போல் மதுரம் இருக்கும். புதன் பகவான் மூன்றாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் உணர்வுகளை நுட்பமாக பகிரும் திறன் மலர்ச்சி பெறும். ஏற்கனவே ஆராய்ந்தபடி குரு பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை குடும்ப உறவுகளுக்கு ஞானமான அணுகுமுறையை வழங்குகிறது. இந்த ஆற்றல் காதல் உறவுகளிலும் நீண்டகால சிந்தனையை ஊக்குவிக்கிறது. ஜூலை 18ஆம் தேதி முதல் புதன் வக்ர நிலைக்கு மாறும்போது கடந்த கால உறவுகளை மீள்பரிசீலனை செய்யும் நல்ல காலம் வரும். பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகும். தொடர்ந்து செவ்வாய் பகவானின் நான்காம் வீட்டு நிலை வீட்டுக்குள் உள்ள உறவுகளில் சிறப்பான ஆற்றலை வழங்குகிறது.
குடும்ப கூட்டங்கள் மற்றும் வீட்டு விழாக்களில் உங்கள் பங்கு முக்கியமாக இருக்கும். ராகு பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் உங்கள் தொழில்முறை வெற்றிகள் காதல் வாழ்க்கையிலும் நேர்மறையான தாக்கத்தை உருவாக்கும். நீங்கள் செய்யும் பணியின் மூலம் கிடைக்கும் மதிப்பு உறவுகளில் உங்கள் மதிப்பை உயர்த்தும். அடுத்த கட்டமாக சனி பகவானின் 11ஆம் வீட்டு வக்ர நிலை நீண்டகால உறவுகளில் பொறுமையான அணுகுமுறையை கற்றுக் கொடுக்கிறது. அவசரப்பட்டு முடிவுகள் எடுப்பதை விட நேரம் எடுத்து ஆழமாக புரிந்து கொள்ளும் நிலை உருவாகும். நிலைக்கக்கூடிய உறவுகளுக்கான வலுவான அடித்தளம் அமையும். கேது பகவான் 4ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் வீட்டுக்குள் ஆன்மீக விவாதங்கள் மற்றும் ஆழமான உரையாடல்களுக்கான சூழ்நிலை உருவாகும். இந்த அடிப்படையில் குடும்ப வாழ்க்கையின் நுட்பங்களை ஆராய்வோம். குரு பகவானின் 2ஆம் வீட்டு நிலை குடும்ப விஷயங்களில் ஞானமான முடிவுகள் எடுக்க உதவுகிறது என்று முன்னர் தெளிவாக்கப்பட்டது. இந்த நிலை குடும்ப சொத்து விஷயங்கள், கல்வி திட்டமிடல் மற்றும் பாரம்பரிய மதிப்புகளை அடுத்த தலைமுறைக்கு பகிர்வதில் சிறப்பான வாய்ப்புகளை வழங்குகிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் நிதி விஷயங்களில் ஆலோசிக்கும் நேரம் வரும். ஏற்கனவே விளக்கப்பட்டபடி செவ்வாய் பகவான் 4ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் வீட்டில் புதுப்பித்தல் பணிகள் மற்றும் அலங்கார மாற்றங்களுக்கான ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து வீட்டை மேம்படுத்தும் திட்டங்களில் ஈடுபடும் சாதனை நேரம் வரும். ஜூலை 29ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் 5ஆம் வீட்டிற்கு நகரும்போது குடும்பத்தில் கல்வி சார்ந்த விஷயங்கள் மற்றும் குழந்தைகளின் படைப்பாற்றல் வளர்ச்சிக்கு சிறந்த ஆதரவு கிடைக்கும். இதனைத் தொடர்ந்து கேது பகவான் 4ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் வீட்டில் ஆன்மீக சூழ்நிலை உருவாகும். குடும்ப பூஜை அறையை மேம்படுத்துதல், புனித நூல்களை படித்தல் மற்றும் பாரம்பரிய தியான பயிற்சிகளை குடும்பமாக செய்வதற்கான ஆர்வம் பெருகும். வீட்டு வாஸ்து சார்ந்த நல்ல மாற்றங்கள் செய்ய விரும்பும் நிலை உருவாகும். விசேஷமாக சுக்கிர பகவான் ஜூலை 27ஆம் தேதி முதல் 2ஆம் வீட்டிற்கு நகரும்போது குடும்ப நிதி நிலையில் நேர்மறையான மாற்றங்கள் வரும். குடும்ப வியாபாரம், கூட்டு முதலீடுகள் மற்றும் பாரம்பரிய நகைகள் வாங்குதல் போன்ற விஷயங்களில் நல்ல நிலை உருவாகும். 3ஆம் வீட்டில் புதன் வக்ரம் சகோதர உறவுகளை மேம்படுத்தும் அதே வேளையில் குடும்ப தொடர்பாடல்களில் மேலும் புரிதல் வளர்ச்சி பெறும். அடுத்து சனி பகவானின் 11ஆம் வீட்டு வக்ர நிலை குடும்ப நண்பர்கள் மற்றும் நீண்டகால குடும்ப இலக்குகளை மறுபரிசீலனை செய்ய வைக்கும். முன்னோர்களின் சொத்துகள் மற்றும் குடும்ப பாரம்பரியம் சார்ந்த விஷயங்களில் ஆழமான சிந்தனை உருவாகும். குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்தும் திட்டங்களில் நீண்டகால கண்ணோட்டத்துடன் ஈடுபடும் நல்ல காலம்.
குடும்ப வளர்ச்சியுடன் மூலோபாய வளர்ச்சியை, அதாவது தொலைநோக்கு பார்வையுடன் திட்டமிடும் நுட்பமான அணுகுமுறையை ஆராய்வோம். ராகு பகவானின் 10ஆம் வீட்டு நிலை தொழில்துறையில் புதுமையான அணுகுமுறைகளுக்கு வழிவகுக்கிறது. இந்த ஆற்றல் நீண்டகால திட்டமிடலுக்கு மிகச்சிறந்த அடித்தளத்தை வழங்குகிறது. உங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளை இணைக்கும் திறமையான மூலோபாயங்களை உருவாக்கும் சாதகமான நேரம் வரும். பூர்வ பகுப்பாய்வின்படி குரு பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை பொருளாதார திட்டமிடலில் ஞானமான அணுகுமுறையை ஊக்குவிக்கிறது. இந்த நிலை முதலீட்டு உத்திகளை மறுபரிசீலனை செய்யவும் நீண்டகால சேமிப்பு திட்டங்களை வலுப்படுத்தவும் உதவுகிறது. வங்கி கடன்கள், காப்பீடு திட்டங்கள் மற்றும் ஓய்வுகால சேமிப்பு போன்ற விஷயங்களில் தகுந்த முடிவுகள் எடுக்கும் சிறந்த காலம். மேலும் சனி பகவானின் 11ஆம் வீட்டு வக்ரநிலை நீண்டகால வருமான ஆதாரங்களை மறுபரிசீலனை செய்ய வழிவகுக்கிறது. பக்க வருமானம், கூடுதல் திறன் வளர்ச்சி மற்றும் புதிய தொழில்நுட்ப கல்விகளில் முதலீடு செய்வதற்கான திட்டமிடலுக்கு இது ஏற்ற காலம். அவசரப்பட்டு பெரிய அளவில் முதலீடுகள் செய்வதை விட படிப்படியான வளர்ச்சி முறையை கடைபிடிப்பது நன்மை தரும். இதுவுமல்லாமல் புதன் பகவானின் மூன்றாம் வீட்டு வக்ரநிலை தொடர்பாடல் உத்திகளை மேம்படுத்த உதவுகிறது. நெட்வொர்க்கிங், புதிய தொழில் தொடர்புகள் உருவாக்குதல் மற்றும் சமூக ஊடக வழியாக உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான திட்டமிடலுக்கு நல்ல நேரம். ஜூலை மாத இரண்டாம் பாதியில் இந்த ஆற்றல் சிறப்பாக வெளிப்படும். தொடர்ந்து செவ்வாய் பகவான் ஜூலை 29ஆம் தேதி முதல் ஐந்தாம் வீட்டிற்கு நகரும்போது படைப்பாற்றல் சார்ந்த திட்டங்கள் மற்றும் கல்வி முன்னேற்றத்திற்கான தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படும் திட்டமிடல் உருவாகும். புதிய கலைகள் கற்றுக்கொள்ளுதல், எழுத்து திறன் மேம்படுத்துதல் அல்லது ஆன்லைன் வகுப்புகளில் சேருவதற்கான திட்டமிடலுக்கு இது ஏற்ற தருணமாக அமையும். இந்த திறன்களை எதிர்காலத்தில் கூடுதல் வருமான ஆதாரமாக மாற்றும் வாய்ப்புகளையும் ஆராயலாம். இந்த அடித்தளத்தில் உள்ளார்ந்த வளர்ச்சியின் பாதையை நுட்பமாக ஆராய்வோம். முன்னதாக கூறியபடி கேது பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் மன அமைதி மற்றும் கவனத்தை மேம்படுத்தும் பயிற்சிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். தினசரி தியானம், யோகாசனம் மற்றும் பிராணாயாமம் போன்ற நடைமுறைகளை கடைபிடிக்க இது சிறந்த காலமாக அமைகிறது. வீட்டின் சூழ்நிலையே சாந்தியும் சிந்தனையும் நிறைந்ததொரு தனித்த இடமாக மாறும். புதன் பகவானின் மூன்றாம் வீட்டு வக்ர இயக்கம் தத்துவ நூல்களை வாசித்தல் மற்றும் நேரம் கொண்டு சிந்தனை செய்யும் பழக்கங்களை ஆழப்படுத்தும். வேதாந்தம், தர்ம நெறிகள் அல்லது உயிரியல் குறித்த ஆதார நூல்களில் ஈடுபடுதல் உங்கள் வாழ்க்கை நோக்கத்தை மேலும் தெளிவாக்கும்.
சனி பகவானின் 11ஆம் வீட்டு வக்ர நிலை நோக்கமுள்ள உறவுகளை மேம்படுத்துகிறது. உள்நிலை மேம்பாட்டில் ஆர்வம் கொண்டவர்களுடன் உரையாடல் மற்றும் பரஸ்பர ஊக்கத்தை பகிரும் வாய்ப்புகள் உருவாகும். அமைதிக்கான பயணங்கள், நன்னடத்தை சார்ந்த குழுக்களில் பங்கேற்பு உள்முக பயணத்துக்கு வழிவகுக்கும். குரு பகவானின் இரண்டாம் வீட்டு அமைப்பு ஞானபூர்வமான முதலீடுகளை ஊக்குவிக்கிறது. ஆனந்தமான வாழ்க்கைக்கான வழிகாட்டும் வகுப்புகள், தர்மத்தின் அடிப்படைகள் பற்றிய பயிற்சிகள் மற்றும் நுண்ணறிவை ஊட்டும் வாசிப்பு பழக்கங்களில் செலவு செய்வது நிலையான பயனை அளிக்கும். செவ்வாய் பகவான் ஜூலை 29ஆம் தேதி முதல் 5ஆம் வீட்டிற்கு நகரும்போது படைப்பாற்றலில் ஆழமான பரிணாமம் ஏற்படும். பக்தி இசை, தர்ம உரைகள் மற்றும் உணர்வூட்டும் எழுத்து பயிற்சிகள் இவை அனைத்தும் உள்நிலை செழிப்பை ஊட்டும். உங்கள் சொந்த அனுபவங்களை மக்களுடன் பகிர்ந்து வைக்கும் எண்ணம் பலப்படும். ராகு பகவானின் 10ஆம் வீட்டு நிலை சமூக நலனுக்கான செயற்பாடுகளில் ஈடுபட வாய்ப்பு தருகிறது. தினசரி பணியோட்டத்துடன் சேவை மனப்பாங்கை இணைக்கும் சூழ்நிலை ஏற்படும். உணவளிப்பு, கல்வி உதவி மற்றும் வழிகாட்டுதல் போன்ற பணிகள் உங்களது உள் வளர்ச்சிக்கும் வெளிப்படையான நல்ல விருப்பங்களுக்கும் தூணாக நிற்கும். இந்த மாதம் உள் அமைதி மற்றும் நுண்ணறிவை வளர்க்கும் பயிற்சிகளை மேற்கொள்ள ஏற்ற காலமாகும். புதன் வக்ரம் காரணமாக பச்சை நிற ஆடைகள் அணிவது மன தெளிவையும் தொடர்பாடல் நுட்பத்தையும் மேம்படுத்தும். சனி வக்ரத்திற்கு சனிக்கிழமைகளில் சமூகத்தில் நலனுக்கேற்ப உதவிகள் செய்வது, குறிப்பாக உணவளிப்பு போன்ற சேவைகள் கர்ம பிணைகளை நிவர்த்தி செய்யும் பரிகாரமாக அமையும். தினசரி சிவ நாம ஜபம் வக்ர கிரகங்களின் ஆற்றலை சமநிலைப்படுத்த உதவும். பிராணாயாமம் மற்றும் ஆழமான சுவாசத்துடன் கூடிய தியானம் மன அமைதிக்கும் உள்தெளிவுக்கும் பெரும் பலன் தரும். இந்த மாதம் நீலம் மற்றும் வெள்ளை ஆகிய நிறங்கள் அதிர்ஷ்டம் தரும் நிறங்களாக கருதப்படுகின்றன. முக்கிய சந்திப்புகள், பரிகார நாட்கள் அல்லது தியான நேரங்களில் இந்த நிறங்களை அணிவது உள்நிலை நலனுக்கு ஆதரவாக அமையும். பரிகார மந்திரங்கள் மற்றும் விரிவான வழிகாட்டுதல்கள் இந்த காணொளியின் விளக்கத்திலேயே வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிட்டு பயனடையலாம். ராகு பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் சமூக அங்கீகாரம் மற்றும் தொழில்முறை அந்தஸ்தில் சிறப்பான வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தில் கிரக அமைப்புகள் சமூக வலயங்களில் உங்கள் செல்வாக்கை அதிகரிக்கும் வாய்ப்புகளை உருவாக்குகின்றன.
சனி பகவான் 11ஆம் வீட்டில் வக்ர நிலையில் செல்வதால் நீண்டகால நட்புறவுகளில் ஆழமான புரிதல் வளர்ச்சி பெறும். இந்த வக்ர ஆற்றல் புதிய தொடர்புகளை விரைவில் உருவாக்குவதற்கு பதிலாக ஏற்கனவே உள்ள உறவுகளை வலுப்படுத்த ஏற்ற சூழ்நிலையை உருவாக்குகிறது. தொழில்முறை நெட்வொர்க்கிங்கில் தொடர்புகளின் நுட்பம் மேம்படும். குரு பகவானின் இரண்டாம் வீட்டு நிலை சமூக விழுமியங்களில் பாரம்பரிய அறிவை மதிக்கும் மனப்பாங்கை ஊக்குவிக்கிறது. குடும்ப நண்பர்கள் மற்றும் சமூக மூத்தோர்களின் ஆலோசனைகளை பெற இது சிறந்த காலமாக அமைகிறது. சமூக கூட்டங்களில் உங்கள் அறிவும் பண்பாட்டு புரிதலும் மதிக்கப்படும். புதன் பகவானின் மூன்றாம் வீட்டு வக்ர இயக்கம் சமூக ஊடகங்கள் மற்றும் தொடர்பாடல் முறைகளில் மறுபரிசீலனையை தூண்டுகிறது. பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு உருவாகும். இந்த ஆற்றல் உரையாடல்களில் ஆழமான அர்த்தத்தை தேடும் நிலையை உருவாக்குகிறது. செவ்வாய் பகவான் ஜூலை மாத இறுதியில் ஐந்தாம் வீட்டிற்கு நகரும்போது சமூக படைப்பு திட்டங்கள் மற்றும் கலை சார்ந்த குழு செயல்பாடுகளில் ஈடுபடும் வாய்ப்பு உருவாகும். நண்பர்களுடன் இணைந்து கலை மற்றும் கல்வி நிகழ்வுகளை நடத்தும் ஆர்வம் அதிகரிக்கும். சமூக அர்ப்பணிப்பு மற்றும் தொண்டு செயல்பாடுகளில் பங்கேற்க இது சாதகமான காலமாக அமையும். கேது பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் வீட்டு நண்பர்கள் மற்றும் அயல்வாசிகளுடன் ஆழமான உரையாடல்களில் ஈடுபடும் சூழ்நிலை உருவாகும். சமூக சேவை மற்றும் கூட்டு நலன் சார்ந்த செயல்பாடுகளில் தலைமைத்துவ பொறுப்புகளை ஏற்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதம் கிரகங்களின் அருள் வழியாக உருவாகும் சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் நீடித்த நன்மைகளை விதைக்கின்றன. ஒவ்வொரு முடிவும் ஞானத்தையும் உள்தெளிவையும் பிரதிபலிக்கும் பொன்னான தருணமாகும். சுக்கிர பகவானின் சொந்த ராசி நிலை மற்றும் குரு பகவானின் இரண்டாம் வீட்டு அருள் நிதி மற்றும் முதலீட்டு துறையில் நிலைத்த நலனுக்கான அடித்தளத்தை அமைக்கின்றன. சனி பகவான் தனது வக்ர நிலையில் பொறுமையும் நிதானமும் கொண்ட நடையை உபதேசிக்கிறார். ஆலோசனையுடனும் நீண்டகால நம்பிக்கையுடனும் மேற்கொள்ளப்படும் முடிவுகள் வலுவான பயன்களை தரக்கூடும். ராகு பகவான் 10ஆம் வீட்டில் திகழ்வதால் தொழில் முறையில் புதுமை, செல்வாக்கு மற்றும் உயர்வை வழங்கும் வாய்ப்புகள் உருவாகின்றன. புதன் வக்ரம் அறிவாற்றல் மற்றும் தொடர்பாடல் திறன்களில் ஆழமான சீரமைப்பை ஏற்படுத்தும். புதிய தொழில் பயிற்சிகள் மற்றும் கூடுதல் தகுதிகளுக்கான முயற்சிகள் இப்போது நன்மை தரும். செவ்வாய் மற்றும் கேது பகவான்கள் நான்காம் வீட்டில் ஒருங்கிணைந்து குடும்ப ஒற்றுமை, பாரம்பரிய பொறுப்பு மற்றும் உள்நிலைத்தன்மையை வலுப்படுத்தும் சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். வீட்டு வளர்ச்சி, சொத்து திட்டமிடல் மற்றும் வாரிசுகளுக்கான மரபு பண்புகளை பகிரும் எண்ணங்கள் இந்த காலத்தில் உறுதியுடன் ஊன்றப்படும். இந்த மாதத்தில் கிரகங்களின் ஆற்றலை சமநிலைப்படுத்தும் முயற்சிகள் உள் அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் வழிகாட்டும்.
ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட பரிகார வழிகளுக்கு பக்தி உணர்வுடன் தொடர்ச்சியாக செயல்படுவது சிறந்தது. அதற்குட்பட்ட மனப்பாங்கும் சேவையின் பரிசுத்தமும் குடும்பத்துடன் பகிரப்படும் ஆன்மீக அனுபவங்களும் இந்த மாதத்தின் உணர்வூட்டும் சொரூபமாக அமைகின்றன. ராகு மற்றும் கேது வெளிச்சமற்ற சாயாக்களாக இருந்தாலும் வாழ்க்கை பாதையில் நுண்ணிய திருப்பங்களை உருவாக்கும் சக்திகள். அவர்களின் அனுகிரகத்தை பெற பக்தியோடும் பண்போடும் சிந்தனையோடும் நடப்பதே சிறந்த பாதையாகும். பரிகார வழிமுறைகள் தொடர்பான மேலதிக விளக்கங்கள் காணொளியின் விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. இந்த மாதத்தின் ஆன்மீக பயணத்தில் சில நாட்கள் பிரத்யேகமான சக்தியையும் சாந்தியையும் தரக்கூடியவை. அந்த நாட்களில் மனதார இறைவனை அணுகும் முயற்சிகள் ஆழமான உள் அமைதியை ஏற்படுத்தும். ஜூலை 10ஆம் தேதி ஆனி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விருப்பமுள்ளவர்கள் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஜூலை 24ஆம் தேதி ஆடி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் மற்றும் ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபட இது ஒரு அரிய வாய்ப்பாக அமைகிறது. நமது விரிவான பகுப்பாய்வின் முடிவில் ஜூலை 2025 மாதம் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு ஒட்டுமொத்த முன்னேற்றம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை வழங்கும் சிறப்பான காலமாக அமையும் என்பது தெளிவாகிறது. சுக்கிர பகவானின் சொந்த ராசி நிலை, குரு பகவானின் அறிவான ஆதரவு மற்றும் வக்ர கிரகங்களின் மறுபரிசீலனை ஆற்றல் இவை அனைத்தும் இணைந்து வாழ்க்கையின் பல துறைகளிலும் சமநிலையான வளர்ச்சியை உருவாக்குகின்றன. இந்த மாதத்தின் கிரக அமைப்புகள் பொறுமை, ஞானம் மற்றும் பாரம்பரிய மதிப்புகளை போற்றுவோருக்கு சிறந்த பலன்களை வழங்கும். வக்ர கிரகங்களின் ஆற்றலை நேர்மறையாக பயன்படுத்தி ஆழமான சிந்தனை மற்றும் ஆன்மீக பயிற்சிகளுடன் முன்னேறுவோர் நீண்டகால வெற்றியை அடைவார்கள். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிநபர் ஜாதக அமைப்பின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் வளர்ச்சி, உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.